வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயில் போகிற நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இசக்கிகளுக்கெல்லாம் தலைமை பீடமாக இருக்கக்கூடிய முப்பந்தல் இசக்கியம்மனோட வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களை தான் நம்ம பழவூர் நீலி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா தலைமை பீடம்னு சொல்கிறானேன்னு நீங்கள் ஒன்றும் மனசில் நினச்சிக்க வேண்டாம். அதாவது இசக்கியர்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே முதல்ல தோன்றின இசக்கி தான் இந்த முப்பந்தல் இசக்கியம்மன், அதாவது பழவூர் நீலி. திருநெல்வேலியிலேருந்து அந்த நெடுஞ்சாலையில் ஆரல்வாய் மொழியிலேருந்து காவல் கிணறு அதை தாண்டி ஒரு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிலை ஒன்று இருக்கும். அதுதான் நம்ம முப்பந்தல் இசக்கியம்மனோட சிலை. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது முப்பந்தல் இசக்கியம்மனோட அந்த நுழைவு வாயில். அந்த உள்ளே இருக்குது பாருங்கள், அதுதான் முப்பந்தல் இசக்கியம்மனோட ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பீடம். இந்த அம்மனோட வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தேவதாசி அப்படின்னு ஒரு குடும்பம் வாழ்ந்து வருது. அவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அந்த பொண்ணோட பெயர் லட்சுமி. இவங்களை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அவங்க அழகுலையும் சரி அறிவிலையும் சரி மிகவும் சிறந்து வழங்குறாங்க. ஆனால் இவங்க தேவதாசி, இவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எப்படி தேவசி தேவதாசியாக இருந்து சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பொண்ணையும் கொண்டு வரணும்னு நினச்சி அவங்களுக்கு ஆடலும் பாடலும் நடனமும் நாட்டியமும் நல்லா சிறப்பாகவே கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த தேவதாசியோட தொழில் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக தேவதாசி அப்படிங்கிறவங்க வர்றவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட தேவையான பணமோ இல்லை பொருளோ வாங்கிக்கிட்டு அனுப்புறது அவங்களோட தொழில். அதே மாதிரி தான் பொண்ணையும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு இதில் விருப்பம் கிடையாது. அந்த லட்சுமி அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு இதில் விருப்பம் துளி கூட விருப்பம் கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் இவங்க ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது அங்கே உள்ள தலைமை பூசாரியோட மகன் அந்த ஒரு பெரிய கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்தோன்னே அந்த லட்சுமி அம்மா அப்படிங்கிறவங்க காதல் வயப்படுறாங்க. இந்த வேலனும் இந்த லட்சுமி அம்மாவை பார்த்ததும் காதல் வயப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. இந்த கண்ணால் பேசுனது காதலாக உருவாகுது. இந்த வேலனுக்கு அதை பார்த்ததுலேருந்து அவங்கள பார்க்கணுன்னு சொல்லி ஒரு எண்ணம் தோன்றுது. உடனே அவங்க மூலியமாக அவங்க வீட்டை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கும் போகிறாங்க. அந்த டைமில் லட்சுமி இல்லை, அந்த வீட்டில் தேவதாசி மட்டும்தான் இருக்கிறாங்க. தேவதாசி என் தேவதாசி என்ன நினைக்கிறாங்க, இவர் பெரிய பூசாரி, இவர்கிட்ட இருந்தால் நிறைய பணத்தை கறந்தலாம் அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணத்தினால தன் பொண்ணுகிட்ட சொல்லி இவரை மடக்கி போடுறதுக்கு வழியை பார்க்குறாங்க. ஆனால் இந்த த இவங்க அம்மாவோட தப்பான எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட லட்சுமி இதை ஒரு துளி கூட விருப்பப்படலை. இருந்தாலும் அவர் மேலோட காதல்னால அவங்க அம்மா சொல்கிறத ஒரு ஒரு மனதாக, அதாவது அவங்க அம்மா எப்படி சொல்கிறாங்கன்னா, நீ அவங்களோட காதல், அவங்க மேலே காதலிமா, அவங்க மேலே ஆசைப்படுமா, அது தப்பு கிடையாது, இது ஒரு இயற்கைனால நடக்கிறது தான், இது ஒன்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி அவங்க பொண்ணு லட்சுமியை மனசு மாற்றுறாங்க. சரி, அவங்களும் மனசு மாறி அவங்கள காதலிக்க, அதாவது நம்ம காதலனை தான் நம்ம காதலிக்க போகிறோங்கிற தப்பான ஒரு எண்ணம் இல்லாமல் ஒரு மனசார காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. காதலிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடிக்கடி இவங்க வீட்டுக்கு வராரு வேலன், பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஆனால் அவங்களோட எண்ணம் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வேலனோட பொருட்கள் மேலேயும் பணத்து மேலேயும் அவங்களோட வீடு மேலேயும் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப அவங்க தேவதாசி அவங்க அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தையும் வீட்டையும் எல்லாத்தையுமே கறந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வேலன்ட்ட பணம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனை விரட்டி விட்டுறாங்க. ஆனால் இவரை விரட்டும் போது அந்த இடத்துல லட்சுமி இல்லை. அந்த லட்சுமி என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயம் லட்சுமிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வேலன் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அவமானப்படுத்தப்பட்டு அந்த காற்று நோக்கி ஒரு ஒற்றையடி பாதையில் நடந்து போகிறாங்க. அந்த பாதையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த லட்சுமி அப்படிங்கிறவங்களும் அந்த பாதையை நோக்கி பின்னாடியே நடந்து போய் ஒரு வழியாக வேலனை பார்த்துடுறாங்க. ரெண்டு பேரும் நடந்த விஷயத்த ஷே ஷேர் பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, கட்டி கதறி அழுகுறாங்க. ரெண்டு பேருமே நடந்து வந்த களைப்பில் பக்கத்தில் உள்ள மரத்தை தேடி பார்க்குற எந்த மரமே இல்லை அப்படிங்கிறனால கள்ளி மரத்து நிழல்ல அப்படியே தலை அணைக்கிறாங்க. அவர் வேலன் மடியில் நம்ம லட்சுமி அம்மாவும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைமில் தான் வேலன் அவனோட தீய எண்ணம் வெளிவருது. என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பணத்தை எல்லாத்தையும் ஆட்டையை போட்டவ இப்போ மனம் திருந்தி இங்கே நம்மளை நோக்கி வாரா. ஒருவேளை நம்மளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனசு மாறி மறுபடியும் நம்மளை விட்டு போயிட்டான்னா, நம்ம பணத்தை நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வரும்போதே லட்சுமி அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு கொஞ்சம் நகையையும் பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த இதை பார்த்ததும் வேலன் என்ன பண்ணிட்டான், லட்சுமி அம்மாவை ஒரு பெரிய கல்லை தூக்கி கொன்னுட்டு அந்த நகையும் பணத்தையும் எடுத்து கிளம்பிட்டான். ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அதில் பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருந்திருக்கு. அந்த கிணத்துல போய் தண்ணி குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த தாகத்தை தண்ணி குடிக்க போன இடத்துல ஒரு பாம்பு தீண்டி வேலன் இறந்து போயிடுறான். நல்லா புரிஞ்சுக்கணும். இதனை இந்த டைமில் தான் தங்கச்சி எங்கப்பா அப்படின்னு சொல்லி காணும்னு சொல்லி தேடி வரும்போது யார், நான் சொன்ன முதல்ல தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அந்த லட்சுமியோட அண்ணன் தேடி வந்து தான் தங்கச்சி உயிருக்கு உயிரான தங்கச்சி இறந்து கிடந்ததை பார்த்துக்கிட்டு ஐயையோ அப்படின்னு சொல்லி இவனும் கழுத்தை அறுத்து இறந்து போயிடறான் அந்த இடத்துலையே. இந்த மூன்று ஆவிகளும் சிவனன் பார்க்க கைலாசம் நோக்கி போகுது. அந்த கைலாச கதவுகள் முதல் வந்த, அதாவது அவங்க அண்ணன் அண் அண்ணன் தங்கச்சி இவங்க ரெண்டு பேரோட ஆவியை மட்டும்தான் உள்ளே விடுது. இந்த வேலனோட ஆவியை உள்ளே விடலை. ஏன்னா இவன் தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லி கைலாசத்துக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த நந்திக்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நேராக சிவன்கிட்ட போய் இந்த மாதிரி நடந்துச்சு, சிவனுக்கு தெரியாதா, எல்லாம் அறிஞ்சு அவன் இது அறியாமையாக இருப்பான். அந்த சிவன் என்ன சொல்கிறாரு, உனக்கு என்னம்மா வரம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு இந்த வேலனை கொல்றதுக்கு இன்னொரு பிறவி பிறக்கணும், அந்த பிறவியை நீங்கள் கொடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாங்க. அப்போந்தான் சிவன் சொல்கிறாரு, நீ அடுத்த ஜென்மத்தில் உங்கள் அண்ணன் நீலனாவும் நீ நீலியாவும் பிறந்து உனக்கு இந்த ஜென்மத்தில் நடந்த பகைக்காக நீ பழி தீர்ப்பாய் அம்மா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க.
இதுதான் இதுக்கு முந்தின முந்தின ஜென்மத்தில் நடந்த இந்த அம்மனோட கதை. இதுக்கப்புறம் இந்த முப்பந்தல் இந்த அம்மா எப்படி வந்து இருந்தால், அவள் எப்படி பழி தீர்த்தா அப்படிங்கிற கதையை நம்ம இனியும் வரும் அடுத்த பாட்டில் நம்ம பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளையும் ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் ஏன் பழங்கால அரசர்கள் கதையும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபில் ஆல் அப்படிங்கிறத கொடுத்து கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும்.